Cold Stone ஐஸ்கிரீமில் அப்படி என்னதான் இருக்குதுன்னு பார்க்கலான்னு போனோம். We wanted to check what was so special about Cold Stone Ice Cream, so we went inside. அங்கே நிறைய ஐஸ்கிரீம் வகைகள் வச்சுருந்தாங்க. There were lot of ice cream varieties. Ice cream மட்டும் இல்லை, அங்கே கேக்ஸ் அப்புறமா மில்க் ஷேக்ஸும் இருந்தது. There were cakes and milk shakes too. அங்கே எப்படி அந்த ஐஸ்கிரீமை கலக்கிறாங்கன்னா, ஒரு உறைஞ்ச கிரானைட் கல் மேலே ஐஸ்கிரீமையும் நம்ம கேட்குற பழங்களையும் நமக்கு கலந்து கொடுக்குறாங்க. They have a frozen granite stone on which they mix the ice cream with the toppings that we ask. அப்புறமா அதை சும்மா நம்மக்கிட்ட கொடுக்கறதுல கொஞ்சம் விளையாட்டு காட்டி தான் கொடுக்குறாங்க. They just don't give it to us. They juggle a little and give it to us. அவங்க அப்படி பண்ணுறதுனால நமக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா நல்ல புன்முறுவலோட அதை செய்கிறாங்க. They do it with a smile that gives us happiness. நாங்கள் சாப்பிட்ட ஐஸ்கிரீம் எல்லாமே நல்ல மென்மையாகவும் புது மணத்தோடையும் இருந்தது. The ice creams that we had were fresh and also very very soft. சரி, கடைசியில் அவனுக்கு மட்டும்தான் விளையாட தெரியுமா, நம்மளும் கொஞ்சம் விளையாடி பார்ப்போமே அப்படின்னு விளையாடி பார்த்தோம். We also decided to have a little fun with him. சும்மா விடுவானா என்ன, விளையாட்டு காட்டி தான் மீதி சில்லறையை கொடுத்தான். Then he also had a little fun with us and gave back the change.